அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜபம் 720இல் 175. ஸ்ரீ 720 தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம். 8 ஜம்பூத்வீப தாதகி கண்டத்தில் இறந்த கால 24 தீர்த்தங்கரர்கள். ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக. ஓம் ரீம் தாதகி த்வீப பூர்வ விஜயமேரு பரதக்ஷேத்திர பூதகால ஸ்ரீ தத்வநாத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக.